ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம கிரானி லெகசி தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ இந்த கேமில் இருக்க ஸ்பெஷாலிட்டியே இதில் இருக்க ரோபோட் எஸ்கேப் தான். ஸோ அந்த எஸ்கேப் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டே ஒன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவ என்னங்க இவ்வளோ ஸ்லோவாக இருக்கியா? இவ எந்திரிக்கிறதுக்குள்ளே கிளவியே வந்துடும் போல். ஒரு வழியாக எந்திரிச்சிட்டியாங்க. நான் வேறு மோடை கரெக்டாக வச்சேனான்னு தெரில, அதனால எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக்கிங்கை போட்டுருவோம். ஓகே, இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்கும். சரி, நினச்ச மாதிரி இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா கரெக்டாக தான் இருக்குது போல். ஆத்தி கிளவி வந்துடுச்சு. நம்ம எந்த சவுண்டுமே போடலையேங்க, அவ்வளோ ஸ்பீடாக கிளவி வருது. ஒருவேளை ஆரம்பத்திலே போட்டு தள்ள பிளானை போட்டாங்களோ. சரி, ஏதோ ஒன்று, நம்ம ஃபஸ்ட்டு எஸ்கேப் பண்ணுற வேலையை பார்ப்போம். ஓகே, சென்சிட்டிவிட்டி ப்ராப்ளம் வேறு, எந்த கேமுக்கு போனாலும் இதே ப்ராப்ளம். ஓகே, என்னடா நகரக்கூட முடில, சைடில் திருப்ப கூட முடில. லைட்டாக ஏற்றி வச்சுக்கோ. ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கா? ஐயய்யே, இது வேறு என்னங்க, எது வச்சாலும் கரெக்டாக இருக்க மாட்டேது. சரி, லைட்டாக குறைச்சி வச்சுக்கோ. ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் கரெக்டாக இல்லை, பட் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு பரவாயில்ல. சரி, இதை தள்ளி விட்டுட்டு நம்ம இந்த சைடு போயிடலாம். ஓகே, இந்த இடத்துல எதுவுமே இல்லை. அடுத்து உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இதுக்கு வேறு ஹேமர் வேணுமா? சரிங்க, ஷார்ட் கன் பார்ட் இருக்குது. ஓகே, ஷார்ட் கன்னையாவது அசம்பிள் பண்ணுவோம். அந்த பார்ட்டை தூக்கி போட்டு இங்கே வந்து பார்த்தா இங்கே இன்னொரு பார்ட்டு. இன்றைக்கி நமக்கு லக்கு டபுள் மடங்காக இருக்குது போல். சரி, ஆனால் என்ன, கிழவிக்கு தான் பாவம் லக்கே இல்லை. இன்றைக்கி நம்மகிட்ட ஷார்ட் கன்னில் அடி வாங்கி சாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேமில் ஷார்ட் கன்னை யூஸ் பண்ணோன்னா ரியலிஸ்டிக்காக பிளட்டெல்லாம் வரும். சரி, காருக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, காருக்குள்ளே இன்னொரு ஷார்ட் கன் பார்ட்டா? அப்படின்னா இன்றைக்கி நிச்சய கிழவிக்கு சமாதி தாங்க. ஏன்னா நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஷார்ட் கன் பார்ட்டை மட்டும்தான் கண்ணில் காமிக்கிறாங்க. சரி, இப்போ கன்னு ரெடி, நம்ம போய் கிளவியை போட்டு தள்ளுவோம். இந்த கிளவி வேற எங்கிட்டு போய் ஒளிஞ்சிச்சுன்னு தெரிலங்க. ஆளை ரொம்ப நேரமாக காணோம். அடப்பாவிகளை ட்ராப்பை வச்சு விட்ருச்சு. ஐயையோ, வந்துருமா இல்லை ட்ராப்பை எடுத்து விட்ருவோமா? சுப்பாடி, இப்போ தாங்க நிம்மதியாக இருக்குது. மோசமான கிளவியாக இருக்கும் போல், கரெக்டாக வர வழியில் போய் ட்ராப்பை போட்டு வச்சிருக்கு. சரிங்க, சொட்டை கிளவி வந்துருச்சு, இப்போ போட்டு தள்ளிடலாம். ஓகே, போட்டோன்னே வேறு மாதிரி, நான் கூட ரத்தம் மட்டும் வரும்னு நினச்சேன், பார்த்தா வேறு லெவலில் கன்று சுட்டுச்சு. இப்போ நம்ம போய் கன்னை லோட் பண்ணி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துருவோம். ஓகே, இதிலெல்லாம் எதுவுமே வைக்க மாட்றாங்க. ஏன்டா நான் இன்னும் ஒன்றை கூட கண்ணில் பார்க்கல, எஸ்கேப்புக்கு தேவையான ஒரு பொருளை கூட கண்ணில் பார்க்கல. சரி, இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து அதுலையாவது ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். சரிங்க, இப்போ திறந்துடலாம். ஒன்று ரெண்டு என்ன இருக்குது? கார்கி. ஆக மொத்தத்தில் முடிவே பண்ணிட்டாங்க. நமக்கு எஸ்கேப்புக்கு தேவையான பொருளை தரமாட்டேன்னு முடிவே பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக காருக்குள்ளே நமக்கு தேவையான பொருளே இருக்காது. அட பாவிகளா, பேட் சீடை போய் கொடுத்துருக்காங்க. நான் கூட ஹேமர் இருக்கும்னு நினச்சேன். ஹேமர் இருந்தால் கூட பரவாயில்ல. ஓகே, ஷார்ட் கன் எடுத்துடலாம். ஏன்னா காக்காவை போய் பேட் சீடை போட்டாடா விரட்டுவீங்க. ஷார்ட் கன்னை வச்சு டமால்னு போடணும். ஓகே, நான் என்ன இருக்குன்னு கூட பார்க்கல, நான் பேசாடிக்கு போட்டு தள்ளிட்டேன். ஏன்னா எத்தனை தடவை கொத்தி விட்ருக்கோம். ஓகே, செயின் கட்டர் தான் இருக்கா? எதுவுமே இல்லைங்க. சரி, ரொம்ப நேரம் கழித்து ஒரு அரிய வகை பொருளை கண்டுபிடிச்சி, அதாவது நம்ம சூழ்நிலையை பொறுத்தவரையும் அரிய வகை பொருள். ஓகே, கீழே ஹேமர் வருதா? சூப்பரு. அப்படின்னா ஹேமரை வச்சு திறந்து பார்த்துருவோம் எல்லாத்தையும். சரி, ஃபஸ்ட்டு இந்த பிளாங்கெல்லாம் உடச்சிடலாம். ஓகே, எல்லாத்தையும் உடச்சாச்சு. இதுக்குள்ளே என்ன இருக்குது? போர்டு ஸ்பெஷல் கீ இருக்கா? ஆமாம், ஸ்பெஷல் கீ இருந்தால் தான் எஸ்கேப்பே பண்ண முடியும். ஏன்னா மேலே தான் அந்த ரோபோட் இருக்கோ, அதனால இதை பத்திரமா இந்த இடத்துல போட்டு வச்சுக்கோ. இதுக்கு பேர் தான் பத்திரமா அப்படின்னு கேட்டுறாதீங்க கமெண்டில். சரி, இந்த ஹேமரையும் எடுத்து பத்திரமான இடத்துல வச்சுக்குவோம், அப்புறமா தேவைப்படும். அடுத்து போய் நம்ம ஷார்ட் கன் எடுத்து கிளவி கதையை முடிப்போம். இங்கே பார்த்தீங்களா எப்படி ஓடுதுன்ட்டு? இப்படி தான் வட்ட வட்ட ஓடி போய் ஒளிஞ்சுக்குது. சரி, போட்டு தள்ளியாச்சு. போடு, முதுகுலையே போட்டாச்சு. நானும் குருத்தாம்போக்கில் கிளவியை பார்த்தோன்னே சுட்டுக்கிட்டே இருக்கேன். ஐயோ, புல்லட்டு தீந்துருச்சா? குருத்தாம்போக்கில் தான் சுடுறேன், அதுவும் கிளவி மேலே பட்டுருது. அதே படலாட்டி நம்ம சோழியை முடிச்சு விட்ருவோம். சரி, இந்த இடத்துல தான் ஹேமரை பத்திரமா வச்சுருந்தோம். ஓகே, அந்த ஹேமரை எடுத்தாச்சு. இந்த மாடல் மேட்டு நல்லா இருக்கே. இந்த மேட்டு வேணும்னா வாங்கிக்கோங்க. ஜஸ்ட்டு ஜீரோ ருபீஸ், அதாவது ஃப்ரீயாகவே தரேன். ஓகே, இப்போ மேலே போய் உடச்சி விட்ருவோம். சரி, எல்லாத்தையும் உடச்சாச்சா? இல்லைங்க, ஒன்றே ஒன்று உடைக்கல. சரி, இப்போ உள்ளே போய் அதுக்கு முன்னாடி இந்த சைடு போய் அந்த கேமரா உடச்சி விட்ருவோம். அது வேறு நொச்சு பண்ணுமா? ஓகே, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு போயிட்டு வரலாம். இந்த போஸை வேறு பார்த்தாலே சிரிப்பாக வந்து தொலையுது. சரி, பக்கத்தில் இருக்கிறத எடுக்கிறதுக்கு நமக்கு வயர் கட்டர் வேணும். ஓகே, வயர் கட்டர் இருந்தால் தாங்க இருக்குது. நான் கூட அங்கிட்டு போய் தேடணும்னு நினச்சேன். ஓகே, அப்படியே பார்த்து போயிடுவோம், கீழே விழுந்து செத்துடக்கூடாது. ஓகே, கட்டிங் கட்டிங் போட்டாச்சு. இப்போ உள்ளே என்ன இருக்குன்னா வீல் கிராங்கு. இதை கீழே போட்டு வச்சுக்கோ, அப்புறமா தேவைப்படும். நம்ம அந்த சீவருக்குள்ளே போகும்போது தேவைப்படும். நமக்கு வேறு மேலே ஒன்றுமே கிடைக்கல, நிச்சயம் கீழே போய் தான் தேடணும் போல். சரிங்க, படிக்கட்டில் இருந்த அந்த மேட்டு காணாமல் போச்சு. அதான் கன்னை தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த கன்று தேவையே படாது. ஏன்னா அந்த கிழவி இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். நான் தான் சொன்னேன்ல, இந்த கிழவி இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். கண்ணு முன்னாடி தான் மேலே வந்தேன், ஆனால் கவனிக்க கூட இல்லை. ஓகே, இதை வச்சு இந்த கதவை திறந்துட்டு இப்போ மேலே போயிடலாம். ஓகேங்க, இந்த இருக்குங்க நம்ம தப்பிக்க போகிற ரோபோட்டு. சரி, இதுக்கு நிறையா தேவைப்படும். நமக்கு ஒன்றுமே இன்னும் கிடைக்கலையே, எங்கேருந்து எஸ்கேப் ஆகுறது? ஒன்றுமே கிடைக்கல. சும்மா பட்டன் அமைக்கி தான் விளாடணும் போல்.
சரிங்க, புலம்புறதை விட்டுட்டு போய் கண்டுபிடிக்கிற வேலையை பார்ப்போம். ஒன்றுமே கிடைக்கலங்க. நானும் வந்தாலேருந்து பார்க்குறேன், ஒன்றுமே கிடைக்கல. சரிங்க, ஃபஸ்ட்டு கிளவிய போடலான்னு வந்தேன். பார்த்தா இந்த தடவை கரெக்டாக புல்லட் பட்டுருச்சு. நான் சும்மா தான் சுடுறேன், கரெக்டாக படுது. அதான் நமக்கு லக்கு இருக்குது இன்றைக்கி. ஆனால் கிழவிக்கு சுத்தமாக லக்கு இல்லை. ஸ்டார்டிங்லேயே ஷார்ட் கன்னை வேறு கொடுத்துட்டாங்க. ஓகே, நம்ம நிலமைய பார்த்தா சீவருக்குள்ளே தான் போகணும் போல். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஷூட் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, என்ன கிடைக்க போகுதுன்னு தெரில. ஏதாவது தாங்கடா, சுத்தமாக எதுவுமே தெரில. ஃபஸ்ட்டு இந்த புல்லட்டை லோட் பண்ணிட்டு, ஐயய்ய இன்னும் லோட் பண்ணலையா? ஓகே, லோட் பண்ணிட்டு இந்த இடத்துல போட்டுட்டு அடுத்து போய் எடுப்போம். ஓகே, என்ன இருக்குன்னு பார்த்தா சூப்பருங்க. ஃபஸ்ட்டு பொருளே இப்போ தாங்க கிடைக்குது. ஒரு வழியாக கொடுத்தாங்களே. நான் கூட எஸ்கேப்பே நான் மோடை கரெக்டாக வச்சுட்டு வரலன்னு நினச்சேன். பார்த்தா நல்ல வேளை கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த பென் டிரைவ் எடுத்து இந்த இடத்துல சொருகிக்குவோம். இன்னும் நமக்கு இன்னும் ரெண்டு பொருள் வேணுங்க. சரிங்க, நான் சுத்தமாக தேடி பார்த்துட்டே ஒன்றே ஒன்றை தவிர எதுவுமே கிடைக்கல. அதனால நம்ம சீவருக்குள்ளே தான் போனோம். அதுக்கு முன்னாடி இந்த புக்கை வச்சுருவோம். ஏன்னா புக்கை வச்சா தான் நமக்கு ஸ்பைடர் கீயா இல்லை ஸ்பெஷல் கீயா என்னமோ இருக்குமே, அது கிடைக்கும். ஓகே, புக்கை வச்சாச்சு. சரி, ஒரு ரவுண்ட்ஸை போட்டு வருவோம். அதுக்குள்ளே கீ வந்துடும். ஓகே, கீ வரும்னு பார்த்தா கடைசியில் கிளவி தான் வந்துச்சு. அதனால கிளவி கதையை முடிச்சிருவோம். நினச்சேன்டா, என்னடா அப்போலேருந்து கரெக்டாக படுது, ஃப்ளூக்கில் அடிக்கிறோமேன்ட்டு. பார்த்தா இந்த தடவை கரெக்டாக படலை. சரி பரவாயில்ல, இந்த இடத்துல தான் புல்லட் இருக்கும், எடுத்து கிளவி கதையை முடிச்சிடலாம். ஓகே, புல்லட் எடுத்தாச்சு. இப்போ போய் கிளவி கதையை முடிச்சிடலாம். சரி, எங்கெங்கே வருது? அட கிளவி மறந்துருச்சுங்க நம்ம பின்னாடி வந்ததையே. ஐயய்ய, இதுக்கா பயந்து உடனே. ஓகே, கரெக்டாக வாயிலேயே. போன தடவை மிஸ் ஆயிடுச்சு, ஆனால் அடுத்து மிஸ் ஆகலை. இது என்ன, அது புல்லட்டா? இல்லைங்க, நான் கூட புல்லட்டு மாதிரி இருக்கே எடுத்துடலான்னு பார்த்தேன். பார்த்தா நம்ம ஷூட் பண்ணோன்னே வந்து விழுந்திருக்கும் போல். சரி, நான் இன்னும் சில இடத்துலலாம் பார்க்கவே இல்லை. அதனால அங்கே பார்த்துட்டு நம்ம சீவருக்குள்ளே போவோம். ஓகே, இதில் என்னதுங்க, வெப்பன் கீயா? அட பாவிகளா, என்னடா இன்னைக்கு எல்லா வெப்பனையும் வெளியிலேயே வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ வெப்பன் கீயை ஏன் எடுக்கிறேன்னா நம்மகிட்ட ஷார்ட் கன் இருக்குது, இருந்தாலும் வெப்பன் கீ எடுக்கிறேன். ஏன்னா இந்த பக்கத்தில் ஒரு வேலை இருக்குது. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல தான். ஓகே, இந்த இடத்துல போய் கரெக்டாக ஷூட் பண்ணிடுவோம். உள்ளே நமக்கு ஃபீ ஃப்ரீஸ் ட்ராப் கிடைக்கும். ஓகே, ஃப்ரீஸ் ட்ராப்பை எடுத்து ஒரு இடத்துல போட்டு வச்சுக்குவோம். ஓகே, இந்த இடத்துல கரெக்டாக இருக்குங்க. இந்த இடம்தான் நமக்கு பொக்கிஷமான இடம். சரி, இந்த வீல் கிராங்கா இல்லை கொசுபத்தியா ஏதோ ஒன்று, அதை எடுத்துகிட்டு அண்டர் கிரவுண்டுக்கு போயிடலாம். சாவியை வச்சு ஏற்கனவே திறந்துட்டே. ஓகே, இது என்னது? இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு, அது நமக்கு தேவையில்ல. ஓகே, இங்கே எதுவுமே இல்லை. இப்போ கிளவி கிராஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓடி போய் இதை போட்டுருவோம். ஓகே, இந்த இடத்துல என்னங்க டெடி பியர் இருக்குது? அட பாவிகளா, இப்போ எடுத்தோன்னா நம்ம கதை காலி. ஓகே, பார்த்துருச்சுங்க, பார்த்துருச்சு. சரி, நான் கூட பார்க்காம வந்துடலான்னு பார்த்தேன். ஓகே, இதில் எதுவுமே இல்லையாடா. அட கிளவி, நான் கூட இங்கே வரையும் வரும்னு நினச்சேன். இங்கே வரையும் வந்தால் எப்பட்றா நம்ம வெளியில் போகிறதுன்னு யோசிச்சா அது அங்கேயே போயிடுச்சு.
சரி, நமக்கு இந்த குச்சி கிடச்சிருக்கு. இந்த குச்சி தேவைப்படுங்க எஸ்கேப்புக்கு. ஐயையோ, திரும்ப பார்த்துருச்சு. நான் கூட கவனிக்க கூட இல்லை. அந்த கிழவி எங்கே இருக்குது எதையுமே பார்க்காம ஓடி வந்துட்டேன். ஓகே, இந்த குச்சி தேவைப்படும், அதனால் போட்டு வச்சுக்கோ. நம்ம கீழே வந்தது நல்லதாக போச்சு. நான் கூட மேலேயே தேடிட்டு இருந்திருப்பேன். சரி, கிழவி கரெக்டாக இந்த சைடு போகுது. இப்போ நம்ம ஓடி போய் அந்த லிஃப்ட்டில் ஏறி பார்த்துருவோம். நான் ரெண்டுன்னு பார்த்தேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, ஆனால் நான் பார்த்தேன். ஸோ ரெண்டு தான் கோடு. அடப்பாவிகளா, லிஃப்ட்டே பிஞ்சு போயிரும் போல், அப்படி ஆடுது. பிஞ்சிச்சுன்னா நமக்காக தான் காலி. கீழே வேறு அந்த கிழவி நிற்கிது. ஓகே, ரெண்டு வெடிச்சிடக்கூடாது. வெடிக்காது இருந்தாலும் சொல்லணும். ஓகே, நமக்கு வாட்டர் மெலன் கிடச்சிருக்கு. வாட்டர் மெலனுக்குள்ளேயே அந்த கீ இருக்கும். நமக்கு ஒரு கீ தான் தேவைப்படுது. அந்த கீ இதுக்குள்ளே இருக்குமா? இருக்கும்னு எனக்கு தோணலை. நம்ம பேசாமல் ஸ்க்ரூ டிரைவரே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் போல். சரிங்க, வாட்டர் மெலன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் இந்த குச்சியை தூக்கி மேலே போட்டுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டிரைவரை எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, கிளவி பின்னாடியே வருது. இந்த வாட்டர் மெலன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை சுத்தமாக. ஐயையோ, ட்ராப்பு. ஐயையோ, கிளவி வேறு பக்கத்தில் வந்திருக்குமே. நல்ல வேளை எடுத்து விட்டேங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. நல்ல வேளை எடுத்து விட்டேன், இல்லைன்னா கதையை முடிச்சு விட்ருக்கோம் கிளவி. இப்போ போய் இந்த இடத்துல போட்டு வச்சுக்கோ குச்சியை, ஏன்னா இங்கே தான் யூஸ் ஆகும். ஓகே, இப்போ போய் ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு நம்ம கீழே போயிடலாம். சரி, இந்த ஃப்ரீ ஸ்ட்ராப்பை கரெக்டாக போட்டு வைப்போம். ஏன்னா நம்மளே ஈஸியாக கிராஸ் பண்ணிட்டோம், கிளவி கிராஸ் பண்ணிடாதா. ஓகே, ஸ்க்ரூ டிரைவரை எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரிங்க, இந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்தாச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா திரும்ப சீவருக்குள்ளே போயிடலாம். அட பாவிகளா, கிளவி ஃப்ரீ ஸ்ட்ராப்பில் விழுந்து செத்துடுச்சுங்க. நினச்சேன் நம்ம மட்டும் மாற்றி வைக்காமல் இருந்தால் சைடில் புகுந்து வந்திருக்கோம். ஓகே, திரும்ப இதை எடுத்து போட்டு வச்சுக்குவோம். ஓகே, போட்டாச்சு. ஸ்க்ரூ டிரைவர் என்னங்க எடுக்க முடியல. அட பாவிகளா, எடுக்க விடுங்கடா. ஓகே, எடுத்தாச்சு. இப்போ நம்ம சீவருக்குள்ளே வந்தாச்சு. அந்த ஸ்க்ரூ டிரைவரில் இருக்குமா என்ன? அந்த கீ அதுக்குள்ளே திணிச்சு வச்சுருப்பாங்களா? எனக்கு தெரில. எதுக்கோ திறந்து பார்த்துருவோம். வேறு ஏதாவது கிடைக்குமா? வேறு ஏதாவது கிடைச்சா அவ்வளோதாங்க. சரி, திறந்து பார்த்துருவோம். சேஃப் கீயா? ஐயையோ, இதுக்குள்ளே இருக்குமா? ஐயய்ய, என்னடா இப்படி குழப்புறீங்க? இப்போ என்னதான்டா நான் பண்ணுவேன்? ஓகே, போய் பார்ப்போம். இப்போ மட்டும் சேஃபில் இல்லாட்டி அவ்வளோதான், கேமை தூக்கி போட்டு ஓடிடுவேன். ஓகே, ஒரு வழியாக இருந்துருச்சுங்க. நான் கூட இன்றைக்கி எஸ்கேப் பண்ண முடியாதுன்னு நினச்சேன். ஏன்னா ஆரம்பத்துலேயே ஒன்றுமே கிடைக்கலையா. பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது. சரி, இப்போ போய் நம்ம எஸ்கேப்பை முடிப்போம். அதுக்கு முன்னாடி இதில் பவர் ஏற்றணும். ஓகே, இதில் தொட்டாலே போதும். ஓ, கையில் வந்துருமா அதுவாகவே? நான் கூட அங்கேயே விழுந்துருன்னு நினச்சேன். சரி, கிளவி வேறு எங்கே இருக்குன்னு தெரில, அதான் பதுங்கி பதுங்கி போகிறேன். இந்த கிளவியை போய் மதித்து பதுங்கி பதுங்கி போனேன். பார்த்தா கிளவி ஃப்ரீ ஸ்ட்ராப்பில் விழுந்து செத்துருச்சு. போங்கடா. சரி, இப்போ இந்த இடத்துல பவர் கொடுத்துடலாம். ஓகே, பவரை கொடுத்தாச்சு. என்னடா இது வேறு கரெக்டாக வந்து தொலைய மாட்டேது. ஓகே, இங்கே கொடுத்தாச்சு. அடுத்து இவன் வேற கொடுத்து தொலைய மாட்றானே டேய். சரி, இப்போ இதில் கொடுத்துடலாம். ஐயய்ய, திரும்ப ரீசார்ஜ் பண்ணணுமா? அட பாவிகளா, ஒரு எஸ்கேப்பை பண்ணுறதுக்குள்ளே என்னென்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
சரிங்க, ஒரு வழியாக ரீசார்ஜ் பண்ணிட்டேன். கிளவி வேற முழிச்சிரும் போல், இவங்க அவ்வளோ லேட் ஆக்குறாங்க. ஓகே, எல்லாத்துக்கும் பவர் கொடுத்தாச்சு. இப்போ போய் பட்டன் அமைக்கிடுவோம். ஓகே, என்ன அதுடா இது இவ்வளோ கரண்ட் வருது, விட்டா வெடிச்சிரும் போலயே. பேசாமல் நம்ம ஓரமாகவே நின்றுக்குவோம், அது பேசாடிக்கு வெடிச்சிச்சுன்னா கதையை முடிச்சு விட்ருவாங்க. ஐயய்ய, இவ்வளோ கரண்ட்டு வருதே, இப்போ என்னங்க பண்ணுறது? என்னடா கரண்ட்டு நின்றுச்சு, இப்போ என்னடா பண்ணுறது? திரும்ப ரீசார்ஜ் பண்ணணுமா? இல்லை, ஒன்றுமே காமிக்கல. பட்டன் அமுக்கணுமா? என்னங்க எதுவுமே பண்ண முடியல. ஒருவேளை ஏறி உட்காரணுமோ? ஏதாவது காமிக்குதா? ஆமாங்க, என்னமோ காமிக்குது. ஓகே, உக்காந்தாச்சா? எஸ்கேப் முடிஞ்சா? சரி, வீட்டை உடச்சி எடுத்துரும் போலயே ரோபோட் பறக்கும்போது. ஆமாங்க, வீடே நொறுங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். வீடே உடஞ்சிருச்சுல. வீடை உடச்சிட்டு வெறித்தனமாக போகிறோம். அட பாவிகளா, நெருப்பு மட்டும் தான் பத்துதா இந்த இடத்துல? நான் கூட வீடே போச்சுன்னு நினச்சேன். என்னங்க கிளவி பாவாடையிலலாம் நெருப்பு எரியுது, அது பேசாட்டிக்கு நிற்கிது. ஏதோ ஒன்று நம்ம எஸ்கேப்பை முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுருங்க. Okay guys, bye.